Tamil Nadu BahujanSamaj கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த அஞ்சாம் தேதி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம்ன்றது தம் அரசியல் வட்டாரத்தில் பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. எட்டு பேர் வந்து அன்னைக்கே போய் சரணடைஞ்சாங்க. தொடர்ச்சியாக காவல்துறையினர் பல்வேறு கட்சியை சேர்ந்த பல்வேறு பிரிவினரை சேர்ந்த பலரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கொலைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ற பல்வேறு விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த கொலைக்கு நீதி கேட்டும் தலித் மக்களோட தலித் தலைவர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணுன்ற வகையில Pa Ranjith வந்து நேற்று ஒரு பேரணியை நடத்தியிருந்தார். எக்மோர்ல இருக்கக்கூடிய ரபாடா ஹோட்டல்ல தொடங்கி ராஜரத்னம் ஹால் வரைக்கும் வந்து ஒரு பேரணியா போயிட்டு அங்க வந்து இந்த ஒரு பேரணியை நடத்தி முடிச்சிருந்தாங்க. இந்த ஒரு ஒரு நீதி கேட்ட போராட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த எடுத்து முடிச்சிருந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் விசஸ் Pa Ranjith அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த Armstrong கொலை நடந்து முடிஞ்சதுல இருந்தே தொடர்ச்சியா வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த கொலைக்கு காரணம் யாரு என்னன்றதை தாண்டி இந்த கொலை விவகாரத்துல வந்துட்டு திமுக இது வந்து சரியா கையாளல, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை, காவல்துறையினர் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கல, இது திமுக அரசோட ஃபெயிலியர் அப்படின்னு தொடர்ச்சியா பகுஜன் சமாஜ் கட்சியின் உறுப்பினர்களாக இருக்கட்டும், Pa Ranjith தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடியவங்க பலருமே வந்துட்டு தொடர்ச்சியாக திமுக எதிராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. திருமாவளவன் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த ஒரு கொலை ஒரு க கண்டிப்பா இது வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, காவல்துறையினர் வந்து முன்னெச்சரிக்கையாக இருந்திருக்கணும், இந்த அரெஸ்ட் பண்ணவங்க கூட வந்து உண்மையான குற்றவாளிகளா என்னன்னு தெரியல, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்ற வகையில் அவரும் பேசிட்டு இருந்தார். பட் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து Armstrong கொலைக்கு வந்து நீதி கேட்கறது இல்லை Armstrongக்காக பேசுறதை தாண்டி இவங்க வந்து திமுகக்கு எதிராக இதை கொண்டு போறாங்க, இதனால வந்து இது சரி கிடையாது, அதனால நான் இதை வந்து என்டாஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. அதை தாண்டி இன்னொரு எக்ஸ்டென்ட் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி போராட்டங்கள்ல கலந்துக்கிறது, Armstrongக்காக நீதி வேண்டி போராட்டமோ இல்லை பேரணியோ இது எது நடத்தினாலும் அது விசிகா சார்பில் இருக்கணுமே ஒழிய வேற ஒருத்தவங்களோட போராட்டத்தில் கலந்துக்காதீங்க அப்படின்னு விசிகா உறுப்பினர்களுக்கே வந்துட்டு திருமாவளவன் சொல்றது கிட்டத்தட்ட ரஞ்சித்துக்காக ரஞ்சித் நடத்தக்கூடிய இந்த பேரணிக்கு போகக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியான விஷயமா தான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சூழல்ல நேற்று நடந்த பேரணியில ரஞ்சித் பேசிய விஷயங்கள் பயங்கரவே வந்து ஒரு கொந்தளிப்பாவே பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லணும். அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா, இது காசு கொடுத்து கூட்டின கூட்டமா அப்படின்னு ரஞ்சித் ஆரம்பிச்சார். கூட்டத்துல இருந்து இல்ல இல்ல அப்படின்னோடனே இது காசு கொடுத்து கூடிய கூட்டம் கிடையாது, அண்ணன் Armstrongக்காக கூடிய கூட்டம் அப்படின்னு தான் பேச்ச தொடங்கினாரு.
இது காசுக்காக கூட்டின கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா? யாருக்காக கூடணும்? அண்ணனுக்காக. அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது.
ஏன்னா இது இந்த இந்த இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமாவளவன் கொடுத்த அறிக்கையில வந்துட்டு பலருமே வந்துட்டு பல காசு கொடுத்து கூட்டவங்க எல்லாம் கூட்டுவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம போக வேணாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகமாக தான் வந்துட்டு ரஞ்சித் இப்படி பேச தொடங்கினாரு. பேசும்போது பல்வேறு விஷயங்களை பேசினாரு. நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டாலே நீங்கள் வந்து எங்களை ரவுடின்னு முத்திரை குத்துறீங்க, Armstrongக்கு எதிராக வந்து அவ்வளோ விஷயங்கள் பரப்பப்படுது, அவர் வந்து கொலை செய்யப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்காரு, ஐ மீன் அந்த இறுதிச் சடங்கு வேலைகள்லாம் தொடங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போதே வந்துட்டு அவரை வந்து நீங்கள் வந்து ரவுடின்னு சொல்றீங்க, திமுக ஐடி விங்ல இருந்துட்டு அவர் மீது பல்வேறு தவறான செய்திகள்லாம் பரப்பப்பட்டுட்டு இருந்தாங்க. கேள்வி கேட்கறதுன்றது அப்படி தப்பா இருக்கா? ஒரு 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 பட்டியலின சமூக மக்களுக்காக ஒரு கேள்வி கேட்கறதோ அவங்களோட உரிமைகளுக்காக போராடுறதோ ஒரு ரவுடி சொன்னா நாங்கள் அந்த ரவுடிசம் பண்ணுவோம், நாங்கள் ரவுடி தான் அப்படின்ற வகையில பேசியிருந்தாரு.
Armstrong அண்ணனை ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு? முற்போக்குவாதிகள், அசல் முற்போக்குவாதிகள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, பிஜேபி எழுதுனா அவர் வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லுவோம். உடனே இன்னொரு இன்னொரு டீம் இறங்கிச்சு, டிஎம்கே ஐடி விங்க ஃபுல்லாக இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்கள் ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ நாங்கள்லாம் ரவுடிங்க தான், வேறு வழியே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தார். பல்வேறு பட்டியலின மக்கள் வந்து இப்படி பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் என்ன? முப்பது சதவீத மக்கள் இருக்கோம், நம்ம ஒன்று இருந்தால் நம்மளோட அதிகாரம்ன்றது எவ்வளோ தூரத்துக்கு வரும்? ஸோ நம்மளை இப்படி பிரித்து வச்சிருக்கிறது யாரு? நம்ம எல்லாம் ஒன்றுபடணும். கட்சி இதெல்லாம் தாண்டி நமக்குள்ள கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். நம்ம தனித்தனியாக இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளோட அதிகாரத்தை பெற முடியல அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி Armstrong பற்றியும் பல்வேறு விஷயங்களும் சொல்லியிருந்தார். அவர் வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, அவர் படிக்க வச்சதுனால தான் இன்னைக்கு அந்த இறுதி ஊர்வலமோ இப்போ நடந்த பேரணியோ அவ்வளோ அமைதியாக நடந்து முடிஞ்சிருக்கு, எந்த வித ஒரு சின்ன பிரச்சனையுமே இல்லை, அவர் வழியில தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி அண்ணன் வந்து மெட்ராஸில் எப்படி இருந்தார், மெட்ராஸை கட்டி ஆண்டவர், அவர் போயிட்டாருன்றதுக்காக நீங்கள் அப்படிலாம் எங்களை சாதாரணமாக குறைச்சி எடை போட்டுறாதீங்க, நாங்கள் இல்லாமல் மெட்ராஸை நீங்களால் ஆள முடியாது, நாங்கள் இல்லாமல் உங்களால் மெட்ராஸை ஆட்சி செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசிட்டு திருமாவளவன் விஷயத்துக்கும் வந்தார். திருமாவளவனுக்கே நாங்கள் வந்து எதிராக இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் திருமாவளவனுக்கு எதிராக இருக்க மாட்டோம், நாங்கள் எப்படி திருமாவளவனை விட்டுற மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இன்னைக்கு தலித் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் பலர் இருக்கிறாங்க, அவங்களாம் வந்துட்டு எதன் மூலமா எம்பிக்கள் ஆனாங்க, எம்எல்ஏக்கள் ஆனாங்க? அவங்க திமுகவோ அதிமுகவோ சீட்டு கொடுத்ததுனால எம்எல்ஏ ஆகலை, அம்பேத்கர் கொடுத்த சட்டத்தினால, அம்பேத்கர் கொடுத்த ரிசர்வேஷன்னால நீங்க எம்எல்ஏக்கள் ஆயிருக்கீங்க. நீங்க எதன் மூலமா எம்எல்ஏக்கள் ஆனீங்க, எதுக்காக எம்எல்ஏ ஆனீங்க அப்படின்றத புரியாம இந்த மக்களுக்காக எந்தவித போராட்டத்துக்கோ இந்த மக்களுக்காக எந்த விதமே பண்ணாம இருக்கீங்க. இனிமேல் ஒரு தலித் எம்பியோ தலித் எம்எல்ஏவோ எதுவுமே இந்த மக்களுக்காக போராடாம இருந்தா அவங்களுக்கு எதிராக நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம், இல்லை நீங்க எத்தனை நாள் தான் அடிமைகளாக இருக்க போறீங்க, நீங்க இப்படி இருக்கிறதுக்கு பதவியை ராஜினாமா பண்ணிடலாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை ரொம்பவே கொதிச்செழுந்து பேசியிருந்தாரு. அதை தாண்டி திமுக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளையும் வச்சிருக்காரு. ஸோ இது எல்லாம் எப்படி போக போகுது அரசியல் வட்டாரத்தில், அடுத்தடுத்து என்ன நிகழ்வாக நடக்க போகுது? Pa.Ranjith வந்து இது வந்து இதோட நாங்கள் விட்டுற மாட்டோம், இது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு எச்சரிக்கையாக தான் கொடுக்குறோம் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காரு. ஸோ அரசியல் வட்டாரத்தில் அரசியல் நிகழ்வா இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
யாரையும் வன்முறை நோக்கி எல்லாம் நகர்த்தலை. நான்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்தில் கூட போவேன். போகிறப்ப நான் வந்து சார் உங்கள் வேலை என்ன, போய் டைரக்ட் பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க, இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டே இருப்பார்.
வன்முறை நோக்கி நகர்த்தல. ஸோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க. அவர் இல்லைன்னு உடனே நீங்கள்லாம் வந்து பயங்கரமாக சந்தோஷமாக ஜாலியெல்லாம் இருந்துடாதீங்க. இந்த சென்னையை, இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது. நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன், Armstrong அண்ணா, பி Armstrong அண்ணா பகுஜன் சமாஜ் கட்சி. ஸோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த Armstrong அண்ணன். நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கேன், அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்னை கேட்டிருக்குமா, நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா, எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லா இயக்கங்களும். நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால் முடியாது. பல பல வாய்ஸஸ், நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்கே போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போகிறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்குது. அதனால் ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம், நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம், ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப, பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு.